ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவன் கோயிலுக்கு சென்று ஒரு முறையாவது இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள், துன்பங்கள், உடம்பில் ஏற்பட்ட நோய்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். சிவன் கோயில் என்று மட்டுமல்ல, எந்த கோவிலுக்கு நாம் சென்று வந்தாலும் நமக்குள் ஒரு சக்தி வரதான் செய்யும். அந்த நேர்மறை ஆற்றல் நம்முடைய வாழ்வில் சில திருப்பு முனைகளை உண்டு பண்ணும். இருப்பினும் சிவன் கோவில்களுக்கு செல்வதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம். சிவன் கோயில்களுக்கு செல்லும் போது நாம் என்னென்ன விஷயங்களை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி சின்ன சின்ன ஆன்மீக ரீதியான குறிப்புகளை நாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அதனால இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலை தொடர்ந்து தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைபர் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு சிவனை மிகவும் பிடிக்கும் என்றால் கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய என்று சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். ஒரு முறை இப்படியும் சிவன் கோயில்களுக்கு சென்று வந்துதான் பாருங்களேன். வாழ்வில் என்னென்ன நடக்கிறது என்பது உங்களுக்கே தெரியும். வீட்டில் இருந்து சிவன் கோயிலுக்கு கிளம்பும் போது நெற்றியில் விபூதி இட்டுக் கொள்ளுங்கள். மனதுக்குள் சிவசிவ ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம் இப்படி ஏதாவது ஒரு சிவ மந்திரத்தை உச்சரித்து கொண்டே செல்லுங்கள். எந்த மந்திரத்தை உச்சரித்து சென்றாலும் சரிதான். சிவன் கோயிலுக்குள் நுழைந்த உடனே நந்தி தேவரிடம் ஒரு அனுமதியை வாங்கி கொண்டு சிவனை தரிசனம் செய்ய செல்லுங்கள். சிவனை தரிசனம் செய்ய செல்லும் போது குறைந்தபட்சம் கையில் 2 வில்வ இலையாவது எடுத்து செல்ல வேண்டும். உங்களால் எப்போதெல்லாம் வில்வ இலையில் மாலை கட்டி சிவபெருமானுக்கு போட முடியுமோ போடலாம். அந்த வில்வ மாலையில் நுனியில் ஒரு மஞ்சள் துணியில் 21 மிளகு அல்லது 11 மிளகு அல்லது 51 மிளகு என்று எத்தனை மிளகுகள் வைக்க முடியுமோ வைத்து முடிச்சு போட்டு சிவபெருமானுக்கு மாலையாக சாத்திவிடுங்கள். சிறிது நேரம் அந்த மாலை சிவன் கழுத்தில் இருக்கட்டும். நீங்கள் மூலவரை தரிசனம் செய்துவிட்டு பிரகாரத்தை வலம் வாருங்கள். பிரகாரத்தை சுற்றி இருக்கும் மற்ற தெய்வங்களிடம் பிரார்த்தனை வையுங்கள். இறுதியாக சிவன் கோவிலில் ஏதாவது ஒரு இடத்தில் அரை மணி நேரம் கண்களை மூடி அமர்ந்து தியான நிலையில் இருங்கள். அப்படி இல்லை என்றால் சிவனுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு பாடல்களை மனதுக்குள் அல்லது வாய்விட்டு பாடி தரிசனத்தை நிறைவு செய்யுங்கள். அதன் பின் கோவில் குருக்களிடம் சொல்லி நீங்கள் மாலை போட்டீர்கள் அல்லவா, அதில் கட்டி வைத்த மிளகை கேட்டு திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள். மாலை சிவன் கழுத்தில் இருக்கட்டும். அந்த மிளகை வீட்டிற்கு கொண்டு வந்து வைத்து தினமும் ஒரு மிளகு என்ற வீதம் நன்றாக மென்று சாப்பிட்டால் உடலில் இருக்கும் பிணிகள் தீரும். உடம்பை பிடித்த எதிர்மறை ஆற்றல் விலகி உடம்பில் ஒரு புத்துணர்ச்சி பிறக்கும். உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். முடிந்தவர்கள் இதை முயற்சி செய்து பாருங்கள். கோவிலுக்கு சென்றால் மனதை ஒரு நிலைப்படுத்தி இறை வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டுமே தவிர அங்கு சென்று தெரிந்தவர்களிடம் கதை பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. அதனால் நமக்கு நிச்சயமாக எந்த பலனும் கிடைக்காது.
உங்களுக்கு வேண்டிய வேண்டுதலை நீங்கள் இறைவனிடம் சொன்னாலும் சரி, சொல்லவில்லை என்றாலும் சரி, இறைவன் நாமத்தை உச்சரிக்கும் போது உங்களுக்கு வேண்டிய வரங்களை அவரே கொடுத்து விடுவார். இந்த அவசர உலகத்தில் கோவிலுக்கு செல்லக்கூடிய நேரம் என்பது மிக மிக குறைவான நேரமாக உள்ளது. அந்த நேரத்தையாவது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். நம்பிக்கையுடன் இதை செய்து பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மீண்டும் இது போன்று ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.